வணக்கம். சுவீடன் நாட்டில் கூட்டுறவு என்ற பாடத்தில் உள்ள முக்கியமான வினாவிடைகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவீடன் நாட்டில் முதல் கூட்டுறவு அமைப்பு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு என்ன? 1850. சுவீடன் நாட்டில் ட்ரால் கட்டன் என்னும் இடத்தில் கூட்டுறவு பண்டகசாலை தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? 1967. KF குறியுடன் தொடர்புடைய நாடு எது? சுவீடன். சுவீடனில் கூட்டுறவு பார்பன்டென் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு என்ன? 1899. சுவீடனில் கூட்டுறவு மொத்த விற்பனை சங்கத்தின் தலைமையகம் எங்குள்ளது? ஸ்டாக்ஹோம். சுவீடனில் கூட்டுறவு மொத்த விற்பனை சங்கத்தின் விவகார எல்லை எத்தனை மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டது? 24. KF நிர்வாக குழுவில் எத்தனை அங்கத்தினர்கள் உள்ளனர்? 30. KF தனது வியாபார அலுவலை எத்தனை இலாக்காக்களின் மூலமாக மேற்கொண்டது? 3. எந்த ஆண்டிலிருந்து KF உற்பத்தி பணிகளை மேற்கொண்டது? 1900. சுவீடனில் செயற்கை வெண்ணெய் தொழிற்சாலை தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? 1909. சுவீடனில் மாவு ஆலை தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? 1926. சுவீடனில் சூப்பர் பாஸ்பேட் தொழிற்சாலை தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? 1929. சுவீடனில் மின்சார விளக்கு தொழிற்சாலை தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? 1931. சுவீடனில் ரப்பர் தொழிற்சாலை உருவாக்கப்பட்ட ஆண்டு என்ன? 1931. சுவீடனில் செயற்கை பட்டு தொழிற்சாலை உருவாக்கப்பட்ட ஆண்டு என்ன? 1935. சுவீடனில் பாத்திரம் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? 1937. சுவீடனில் விவசாய கருவிகளையும் இயந்திரங்களையும் தயாரிக்கும் தொழிற்சாலை தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? 1938. சுவீடனில் சமையல் எண்ணெயும் தொழிற் சம்பந்தப்பட்ட எண்ணெயும் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? 1936. சுவீடனில் ராயன் தொழிற்சாலை தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? 1941. காகிதம் மற்றும் காகித கூழ் தயாரிக்கும் தொழிற்சாலை சுவீடனில் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? 1942. சுவீடனில் அரிசி ஆலை தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? 1944. குளியல் குழாய்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை சுவீடனில் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? 1947. சுவீடனில் மண்டல விநியோக கிடங்கு அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? 1949. நுகர்வோர் கல்வி எந்த நாட்டின் நுகர்வோர் இயக்கம் வெற்றியடைய காரணமாக இருந்தது? சுவீடன்.